ரெண்டாவது தடவை வந்து 15 நாளைக்கு அப்புறம் பண்ணிக்கணும். ஒரே ஒரு தடவை சொன்னம்பா, அப்பா கேட்கல, கம்முன்னு விட்டார். அதனால இது கொடுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னாரு.
ஒரு ஒன்றும் இல்லை, அதான் கீழே தவறி விழுந்துட்டதுனால எஸ்எம் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
ஆ
இங்கெல்லாம் பார்த்தேன்.
ஆன் பண்ணிட்டியா?
எஸ்எம் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் சுமார் ஆயிடுச்சு.
ஆ ம்
ஆனால் அந்த ஜவ்வு ஒன்றா கூடி போச்சுன்ட்டாங்க.
கீழே நம்பர் ஓடும் பாரு, 30 செகண்டு 50 செகண்டு வந்து ஆஃப் பண்ணி. ஆ நான் சொல்கிறேன் கரெக்டாக இருக்கும் டைம். இது ஃபுல்லாக ஒன்றா இதுவாகுது, ஜாயிண்ட்டு தானே.
எங்கே போனால் ஆகணும், நம்ம ஹாஸ்பிட்டலில் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு ஒன்றும் வேலைக்கே ஆகலை.
ம் அதுக்கு தான் ரணமாகும். ஓவர் டோஸ் வேறு கொடுத்துட்றாங்க.
அதனால தான் சரி திருவண்ணாமலைக்கு போனோம் நம்ம வண்டியில் பிரதோஷத்துக்கு.
வண்டியில் போகிறீங்க?
ஆமாம் சாமி, வண்டியில் வந்து அன்னாபிஷேகத்துக்கு அரிசி எடுத்துன்னு
ஆ பெரிய விஷயம் தான் இந்த வயசில். ஆ கட் பண்ணிக்கோ, கட் பண்ணி.
போய் ஒவ்வொரு கிலோ அரிசி ஒவ்வொரு கோயிலுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன்.
ஆ அப்படியே ஸ்டார்ட் பண்ணி. ஆ அவ்வளோதான்ப்பா, வேறு ஒன்றுமே இல்லைப்பா. வித்தியாசத்தில் கேமரா எடுக்கிறது க்ளோஸ்அப்பு ஷார்ட் எடுக்கிறது நாங்கள் கொஞ்சம் பார்த்து எடுப்போம், வேறு ஒன்றும்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கிலோ அரிசி கொடுத்துட்டே வந்துடுவேன்.
ம் ஆ வெரி குட். ஆ ஆ கரெக்டாக சொல்ல, இங்கே தானேப்பா.
அங்கே தான்
கால்
ஆயில் கொஞ்சம் தடவின்னு வந்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடும். பாருப்பா.
கால் வந்துட்டு ஃபோனு, அந்த ஃபோன் வந்து
ஆ ஆ தாத்தா விட்ரு, அப்படியே கட் பண்ணி கீழே கட் பண்ணிவிடு, கேமரா கட் பண்ணிவிடு. யாருன்னு பார்க்கலாம், முக்கியமான ஆளாக யாருன்னா இருப்பாங்க.
ரைட் சைடு தான் நமக்கு வலி. ஆனால் முதுகெல்லாம் கொஞ்சம் அப்படியே இறமுட்ட மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆன் பண்ணிட்டியாண்ணா?
ஆன் பண்ணல, கட் பண்ணு.
அப்படியே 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 கட் பண்ணி ஆர்ட் காட்டாடு இல்லைன்னா பரவாயில்ல. வெயிட்டு வெயிட்டு. ம் ஸ்டார்ட் பண்ணிவிடு.
இந்த இடம்தான்
விடு விடு விடு.
காலையில் அந்த எழுந்துக்கும் போது ரொம்ப கஷ்டம்தான்.
ம் ம் வேறு பண்ணி அப்படியே கட் பண்ணு. ஆ சரி. ஸ்டார்ட் பண்ணு. அது ஃப்ரண்ட்டில் ஜன்னலை பிடிச்சிங்க. கட் பண்ணு.